இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை. நேரம் எட்டு மணி முப்பத்தி ஒரு நிமிடம். முஸ்லிம் நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக.
நாடகம் எம் அஷ்ரப்கான் எழுதிய பாதை மாறிய பயணங்கள். முதலாவது அங்கம்.
எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. அதை இறைவன் மட்டுமே அறிவான். இது உண்மையான சம்பவங்களை அடிப்படையாக வைத்து உருவான கதை. இந்த கதை மாந்தர்களை நாம் சந்திக்கப் போவது இலங்கையில் அல்ல, கனடா நாட்டின் டொரண்டோ நகரில்.
Hello?
Am I speaking to Salma?
Yes.
Many happy returns of the day.
Thank you. Who is this?
Mohammed Iqbal Mohammed Shakir.
Oh, what a surprise.
<laughs>
உண்மையிலே ஷாக்கிர் தானா?
ஏன் பொய்யான ஷாக்கிர்னு கூட யாரும் இருக்காங்களா?
சாரி சாரிடா சாரி.
மறந்துட்டே இல்ல?
மறக்கிறதா? மறக்கத்தான் முடியுமா?
சரி, எப்படி இருக்க சல்மா? குழந்தைங்க, ஜாபீர் சார், வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு?
இன்னைக்கு என் பர்த்டேன்னு கூட தெரியாத ஒரு வயசான ஹஸ்பண்ட், ரெண்டு குழந்தைங்க, எப்படியோ போய்கிட்டு இருக்கு. ஆமா, இப்ப நீ எங்க இருக்க?
சொன்னா நம்புவியா? நீ வாழ்ந்துகிட்டு இருக்கிற கனடா நாட்டுல இதே டொரண்டோவில தான் நானும் இருக்கேன்.
Really? Unbelievable. Are you with your family? How is your life?
எல்லாத்தையும் போன்லயே சொல்லி முடிக்க முடியுமா? நேர்ல சந்திக்கும் போது சொல்றேன். ஏன் இப்போ நீ ஃப்ரீயா இருந்தா உன் வீட்டு பக்கத்துல இருக்கிற ஸ்காப்ரோ மால்ல டிம் ஹார்டன்ஸ் காஃபி ஷாப்ல சந்திக்கலாமா?
ம் ஓகே ஓகே, டென் மினிட்ஸ்ல வந்துடுறேன்.
ஹே சல்மா, நான் எங்க இருக்கேன்?
ஓ ஷாக்கிர், how are you? என்னால நம்பவே முடியல. இத்தனை வருஷத்துக்கு பின்னாடி உன்னை பார்க்கறப்போ எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? வைஃபர்ல
பதட்டப்படாத, எல்லாத்தையும் ஆறுதலா சொல்றேன். முதல்ல உட்காரு.
சே, உன்னோட ஹேர் ஸ்டைல் எனக்கு பிடிக்கல. என்ன இது பொம்பளை மாதிரி?
காலம் மாறும்போது எல்லாமே மாறும். சரி, முதல்ல இதை புடி.
என்ன இது?
உனக்கு என்னோட பர்த்டே கிஃப்ட், துபாயில வாங்கினது.
Oh beautiful, thank you.
You are welcome. Salma, உங்கூட பேசணும்னு மனசுக்குள்ள நிறைய வச்சிருக்கேன் தெரியுமா?
ம் ஒன் மினிட், நான் வெளியில இருக்கேன், வர்றதுக்கு டைம் ஆகும். ஓ ம் அப்புறம்
நான் படிக்கணும்னு விரும்பி கனடாக்கு வர இல்லை சல்மா. நிர்பந்தம். என் டேடி ரொம்ப கண்டிப்பான மனுஷன். நான் போய்தான் ஆகணும்னு பிடிவாதமா நின்னாரு. மறுக்க முடியாம இங்க வர வேண்டி போச்சு.
என்கிட்ட சொல்லாம கொள்ளாம நாட்டை விட்டு போக உனக்கு எப்படி மனசு வந்தது? நாம லோ படிக்கணும், லோயர் ஆகணும், முஸ்லிம் பெண்களின் உரிமைகளுக்காக போராடணும்னு எத்தனையோ கற்பனைகளோட வாழ்ந்தோம். நீ திடீர்னு காணாம போனதும் நான் எவ்வளவு உடஞ்சி செதறி போனேன் தெரியுமா?
சாரி சல்மா, சில பேருடைய வாழ்க்கையில விரும்பியோ விரும்பாமலோ திடீர்னு வரும் மாற்றம் போலத்தான் வாழ்க்கையிலையும் எதிர்பாராமலே இந்த பயணம் அமைஞ்சது. ஆனா உங்ககிட்ட கூட சொல்லாம வந்ததை நினைச்சு நினைச்சு குற்ற உணர்வோட நான் தூங்காத இரவுகள் எத்தனை தெரியுமா?
உனக்கே அப்படின்னா பதினேழு வயசு பொண்ணுக்கு எப்படி இருந்திருக்கும்?
எல்லாம் விதி.
தவறுகளை நாமே செஞ்சுட்டு விதி மேல பழி போடுறது நியாயம் கிடையாது.
உன்னை பிரிஞ்சு வந்ததுக்கு பின்னாடி தனிமையிலேயே பித்து பிடிச்ச மாதிரி ஆயிட்டேன் சல்மா. நிம்மதியா படிக்கவும் முடியல. வாழ்க்கை தவறான திசையை நோக்கி திரும்ப போற நேரம்தான் அவளை நான் சந்திச்சேன். என் பெஞ்ச்மேட் ஒரு இஜிப்சியன், நல்ல பொண்ணு, ஆனா ரொம்ப சின்ன பொண்ணு. கொஞ்சம் கொஞ்சமா என் வாழ்க்கைக்குள்ள வந்தா. ஒன்னா சேர்ந்து படிச்சோம். நட்பு வளர்ந்து கல்யாணம் வரைக்கும் போச்சு. ஒரு பெண் குழந்தையும் ஆச்சு. படிப்பும் குடும்ப வாழ்க்கையும் ஒத்து போகல. அவ சின்ன பொண்ணு, படிப்பா குடும்பமாங்கிற கேள்விக்கு விடை காண அவளால முடியல. ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்தோம். பிரச்சனை இல்லாம பிரிஞ்சிட்டோம். குழந்தைய தானே பொறுப்பெடுக்கிறேன்னு போயிட்டா. அப்புறம் நான் அவளையோ குழந்தையோ காணவே இல்லை. பின்னாடி அவ இஜிப்ட் போயிட்டதா கேள்விப்பட்டேன்.
உன் வாழ்க்கைக்குள்ள இப்படி ஒரு சோகமா?
சாரி சல்மா, ஏன் சோக கதையை சொல்லி உன்னை அப்செட் பண்ணிட்டேன். அது போகட்டும். சரி, உன்னை பத்தி சொல்ல.
கொரோனாங்கிற கொடுமை எங்க குடும்ப வாழ்க்கையிலையும் வந்து விளையாடி என் வாப்பாவையும் உமாவையும் ஒரே நாள காவு கொண்டு போச்சு.
ஓ my God.
அந்த இழப்புக்கு அப்புறம்தான் ஒரு பொண்ணு தனிமையாகிட்டா அவளை உலகம் பார்க்கிற பார்வை வேறங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன்.
Oh
எல்லாருமே வாப்பாவோட இழப்புக்கு அப்புறம் காணாம போயிட்டாங்க. வாப்பா மரணப்படுக்கையில இருந்தப்ப கடைசியா ஒரு வார்த்தை சொன்னாரு, இஸ்லாத்தின் வழியில இருந்து தவறி போயிடாதம்மான்னாரு.
hmm
அந்த நேரம் கூட நான் ஒன்னத்தான் நினைச்சேன். நீ இருந்திருந்தா என் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல துணையா இருந்திருப்பியே அப்படின்னு நான் ஏங்கினேன்.
சாரி சல்மா.
தனிமையில கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருந்த என்கிட்ட ஒரு நாள் ரசீனா டீச்சர் ஜாபீர் சேர கட்டிக்கிறியான்னு கேட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி பூரா என்னால தூங்கவே முடியல.
எனக்கு டீச் பண்ணவரையே ஏன் கணவனா? எப்படி? அதுல அவருக்கு நாற்பது வயசு, எனக்கு பதினேழு வயசு. எப்படி பொருந்தும்? ரதீனா டீச்சர் எல்லாமே மனசு தான்னு புரிய வச்சாங்க. தனிமை கொடுமையில அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்த எனக்கு அந்த நேரத்துல வேற முடிவெடுக்க தோணல.
என்ன சல்மா, கறியெல்லாம் தீஞ்சு போற அளவுக்கு என்ன யோசனை?
தூங்கிட்டேன்.
கொஞ்ச நாளா நீ நார்மலாவே இல்லை. என்ன ப்ராப்ளம்? என்னவா இருந்தாலும் நீ என்கிட்ட பேசலாம்.
ப்ளீஸ், அதான் ஒண்ணுமில்லைன்னு சொல்றேன்ல, விடுங்களேன்.
ஓகே ஓகே, எனக்கு ரெண்டு மணிக்கு இன்டர்வியூ இருக்கு.
இது வரைக்கும் எத்தனை இன்டர்வியூகளுக்கு போயாச்சு. யங் பீப்புள்ஸுக்கே வேலை கிடையாது. உங்களுக்கெல்லாம் எவன் வேலை கொடுப்பான்?
கிண்டல் பண்றியா சல்மா?
உண்மையை தானே சொன்னேன். நேத்து மெச்சுக்கு உங்க கூட போக சொன்னேன். ஷம்ஸ் முடியாதுன்னு சொல்லிட்டா. ஏண்டான்னு கேட்டா கிராண்ட் ஃபாதரானு எல்லாரும் கேலி பண்றாங்களாம். எனக்கு பழகி போச்சு. அவன் சின்ன பையன், புரியவா போகுது?
ஓகே, இனிமே நான் கூட போகல, ஓகேவா?
நோ டிடா, நான் அப்படி சொல்லவே இல்லை. மாமா சும்மா சொல்றாங்க. I like to go with you, promise.
It's okay Shams, Dada is old no now, அதனால தான் சொல்லியிருப்பாங்க.
Is it okay if I come with you today?
Oh, it's fine.
We are friends, okay?
Okay okay friends.
என்ன என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கு? ஷம்ஸ், உனக்கு வேற வேலையே கிடையாதா?
Daddy, மாமாவோட மூடே இப்போ எல்லாம் அவுட். எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க.
எனக்கு வேலை போயிடுச்சு இல்லையா, அதனால தான் ஷம்ஸ். நீயாவது படிச்சு ஒரு பெரிய வேலைக்கு போயின.
நான் பிஸ்னஸ் தான் பண்ண போகிறேன். பிஸ்னஸ்காரங்க கிட்ட தான் நிறைய பணம் இருக்கும்.
அது எப்படி உனக்கு தெரியும்?
மம்மி கூட ஒரு அங்கிள் பேசிக்கிட்டு இருந்தாரு. அவர் பிஸ்னஸ் பண்ணுறதாவும் நிறைய பணமும் காரும் பங்களாவும் வச்சிருக்கிறதாவும் சொல்லிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். மாமா அடிக்கடி அந்த அங்கிளை பார்க்க போவாங்க. யார் அது?
யாராவும் இருக்கலாம், சொந்தக்காரனா ஃப்ரெண்டா யாரா இருந்தாலும் நமக்கு என்ன. மற்றவங்க பேசுறத நாம ஒட்டு கேட்க கூடாது, புரியுதா? அது ஒரு பேட் ஹேபிட். நீ போய் படிக்கிற வேலையை பாரு, வந்தா திட்டுவாங்க.
நான் வர்றதுக்கு நேரமாகும், தங்கச்சியை பார்த்துக்கோ. நான் சீக்கிரம் போகணும்.
இன்னைக்கு என்ன அவசரம்? Sit down first. முதல்ல இந்த கூல்ட்ரிங்கை குடி ப்ளீஸ். நீ டயர்டா இருக்க. முதல்ல இந்த போட்டோவை பாரு. ஸ்கூல் டூர்ல நூரலியாவுக்கு போனப்போ எடுத்தது. அப்பவே அந்த யூனிஃபார்ம்ல நீ எவ்வளவு அழகா இருப்ப. ஆ?
எல்லாம் இப்போ எங்க போச்சுன்னே தெரியல.
சாரி, நான் போகணும்.
என்ன அவாய்ட் பண்றியா? கால் பண்ணுனா எடுக்க மாட்டேங்கிற. What's the problem?
Shakir please, இனிமே எனக்கு கால் பண்ணாத. அது எனக்கு சரியா படல. எனக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு, குழந்தைங்க இருக்காங்க.
சல்மா, நீ ஒன்னே ஏமாத்திக்கிட்டு ரெட்ட வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்க.
ப்ளீஸ் ஸ்டாப். உன்னை கெஞ்சி கேட்கிறேன், என்னை விட்டு ஷாக்கிர், என்னை விட்டு ப்ளீஸ்.
சந்தோஷத்தை எல்லாம் இழந்துட்டு ஒரு ஜடமா நீ வாழ்ந்துகிட்டு இருக்கிறத என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியல சல்மா.
நான் நல்லா சந்தோஷமா தான் இருக்கேன்.
பொய் சொல்லாத. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் உன்னை ஏமாத்திக்கிட்டு வாழ போற? இதுவரைக்கும் யார் யாருக்காவோ வாழ்ந்த நீ உனக்காக வாழ ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்கிறதா ஏன் நினைக்க கூடாது?
நான் குழம்பி போயிருக்கேன், ப்ளீஸ்.
புரிஞ்சுக்கோ சல்மா, நீ இப்போ வாழ்றது வாழ்க்கையே இல்ல. உன் இளமையை பாழாக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க. ஐம்பத்தஞ்சு வயசுக்கும் முப்பத்தி ரெண்டு வயசுக்கு எப்படி பொருந்து சல்மா? எல்லோரோட வாழ்க்கைக்கு பின்னாலே ஒரு சுயநலம் இருக்கும். ஜாபீர் சார் வாழ்க்கையில அப்படி இருந்திருக்கலாம். என்னையும் உன்னையும் பத்தி ஸ்கூல்ல எல்லோரும் பேசிக்கிட்டப்போ ஜாபீர் சாருக்கு தெரியாமலா போயிருக்கும். நீ தனிச்சிருந்தப்போ அவர் ஒரு நல்ல மனுஷனா இருந்திருந்தா உனக்கு வேற ஒரு ஏற்பாட்டை பண்ணிருக்கலாமே. பண்ணலையே, ஏன்? அவருக்கு நல்ல மனசு கிடையாது. ரசீனா மிஸ் அவரே ஏற்பாடு பண்ணியிருக்கலாமே. யாருக்கு தெரியும், கடைசியில பலியாகி போனது நீ. ஓ சல்மா, சல்மா.
என்ன ஜாபீர்?
தாத்தா, ராத்திரி எட்டு மணி ஆச்சு. சல்மா அஞ்சு மணிக்கெல்லாம் வெளியில போனா இன்னும் காணல. உங்க வீட்டுக்கு வந்திருக்கலாம்னு கால் பண்ணேன்.
வரலையே.
கொஞ்ச நாளாவே அவ சரியாவே இல்ல. என் கூட சரியா பேசுறதும் இல்ல.
வெளியே கூட்டிக்கிட்டு போய் வாப்பா, எல்லாம் சரியா வரும்.
டாக்ஸி ஒண்ணு வந்து நிக்குது. அவதான் வார போல இருக்கு. நான் அப்புறமா பேசுறேன். எங்க போயிருந்த சல்மா? இது என்ன தலையில கட்டு? என்னாச்சு?
செத்து போகல, உயிரோட தான் வந்திருக்கேன்.
மம்மி,
ஒன்றும் இல்லடா, விழுந்துட்டேன். தலையில லேசான அடி, அவ்வளோதான்.
ஏன் மம்மி கொஞ்ச நாளா நீங்க சரியாவே இல்லை?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. தங்கச்சிங்க சாப்பிட்டியா?
தூங்கிட்டா? டெடா உப்புமா போட்டு கொடுத்தாரு.
ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணிட்டியா?
டெடா ஹெல்ப் பண்ணினாரு.
ஓ,
ம் அப்புறம் இந்த தடவை நிச்சயமா வேலை கிடைக்கும்னு டெடா சொன்னாரு.
கிடைக்கிறப்ப பார்த்துக்கலாம். நாளைக்கு ஸ்கூல் இல்லை இருக்குதானே, போய் படுத்துக்கோ.
சாப்பாடு?
நான் வெளியில சாப்பிட்டாச்சு, நீ போய் தூங்கு, காலையில பார்த்துக்கலாம். Good night.
Dada, are you crying? Dada, Dada, why are you crying?
Tired. என்னால முடியலடா. Dada is old.
No Dada, you are not old. நீங்க ஓல்ட் கிடையாது. ப்ளீஸ் அழாதீங்க Dada. Sleep Dada, sleep. You are the best dad in my world. I love you Dada.
வா ஜாபீர், ஏன் ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ராத்திரி பூரா தூக்கமே வரல.
ஏன் வீட்டு சூழ்நிலை எப்படி இருக்கு?
எங்க பிரச்சனைய குழந்தைங்களும் புரிஞ்சுக்கிற கட்டத்துக்கு வந்தாச்சு.
நம்ம பிரச்சனை நமக்குள்ளதான் இருக்கணும்.
ஒரே வீட்டுக்குள்ள அது எப்படி முடியும் தாத்தா?
என்ன தான் பிரச்சனை?
வழக்கமா எல்லா குடும்பங்கள்லயும் வர்ற பிரச்சனை தான். ஆனா இப்போ அது வேற மாதிரி டேர்ன் ஆயிருக்கு.
வேலை இல்லைங்கிறது தானே பிரச்சனை.
நோ நோ, என்கிட்ட நிறைய சேவிங்ஸ் இருக்கு. கடன் பட்டு வாழ்ற வாழ்க்கை இல்ல, இது வேற மாதிரி.
கல்யாணம் பண்ணி பத்து பன்னிரெண்டு வருஷம் ஆனா ஒரு விதமான சலிப்புத்தன்மை வரத்தான் செய்யும். அதுவும் இந்த மாதிரி நாடுகள் எல்லாம் இந்த பருவத்துல தான் டிவோர்ஸுக்கு போவாங்கப்பா.
இன்னைக்கு காலையிலே எழுந்து வெளியே போயிட்டா. வேலைக்கு போறான்னு நினைக்கிறேன்.
நல்ல விஷயம் தானேப்பா.
என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம் இல்ல? அப்படின்னா என்ன அவ்வளவு பெரிய குத்தம் பண்ணிட்டேன்?
இங்க பாரு, ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசித்தான் பாருங்க.
பேசினா தானே பேசுறதுக்கு.
குழந்தைங்க
ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. சஃபியாவும் வளர்ந்து வர்றா. அது வேற பயமா இருக்கு. அவளுக்கு தாயோட அன்பும் அனுசரணையும் அவசியம். குழந்தைகளும் நானும் ஒழுங்கா சாப்பிட்டு எத்தனையோ நாளாச்சு. இன்னைக்காவது சமைச்சு கொடுக்கலான்னு பாக்குறேன். போற வழியில உங்களையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஜாபீர், நீ ஆம்பளை, பொறுத்து போ, எல்லாம் சரியா வரும்.
எல்லாமே திடீர்னு வந்த மாத்தங்கள் தான்.
நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகணும். உனக்கும் அவளுக்கும் ஏஜ் கேப்பும் பெருசு, அது கூட காரணமா இருக்கலாம் இல்லையா?
அவளோட சுதந்திரத்துல நான் என்னைக்குமே தலையிட்டது கிடையாது தாத்தா. வேணும்னா மேல படின்னு சொல்றேன், இல்ல வேலைக்கு போன்னு சொல்றேன், நீ விரும்பினபடி வாழ்ந்துக்கோன்னு சொல்றேன். அதுக்கு மேல என்னால என்ன பண்ண முடியும் தாத்தா?
இங்க பாருப்பா, ஒவ்வொரு பொண்ணு மனசுலயும் ஆயிரம் இருக்கும். எல்லாத்தையும் வெளியே சொல்ல மாட்டாங்க. அப்படி சொன்னாலும் புரிஞ்சுக்கவும் முடியாது. இந்த பாரு, இப்போதைக்கு அவளை தனியா விட்டுரு, ஆர்கியூ பண்ணாதே. பொண்ணுங்க தப்பான முடிவுகளுக்கு போறதுக்கு காரணமே இதுதான்.
நீங்க கொஞ்சம் பேசி பாருங்களேன் தாத்தா.
இல்ல ஜாபீர், இல்ல இல்ல, அது எனக்கு சரியா படல. நீங்க ரெண்டு பேருமே போதும்பா. பல குடும்பங்கள் பிரிஞ்சு போறதுக்கு இந்த மூணாம் மனுஷரோட தலையீடும் காரணம். பொறுமையா இரு. குர்ஆன்லயே வருதுப்பா, பொறுமையாளர்களுடன் அல்லாஹ் இருக்கிறான்னு.
தாத்தா, நேத்து ஒரு சம்பவம் நடந்துச்சு.
என்னது?
நான் நொந்து போய் வீட்டுக்கு வந்தேன்.
வேலை விஷயம் என்னாச்சு?
கிடைக்கல.
கிடைக்காது.
கிடைக்கும், நிச்சயமா கிடைக்கும்.
இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி ஏமாத்திக்கிட்டு இருக்க போறீங்க?
நிறுத்துடி. எப்ப பார்த்தாலும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்க. இப்போ நான் உனக்கு என்ன எதுல என்ன குறை வச்சேன் உனக்கு? நான் என் நேரம் சரியில்லை. நேரம்
நேரத்துல எந்த தவறும் கிடையாது. எல்லா தப்புக்கும் நீங்க தான் காரணம். அவங்க கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணாதீங்கன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், கேட்டீங்களா? கடைசியா எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு போயிட்டான்.
நான் ஏற்கனவே ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன், வாய மூடு.
I am really tired.
என்ன என்ன பண்ண சொல்ற? சாக சொல்றியா? எதுக்கு எடுத்தாலும் ஒண்ணுக்கு ஒண்ணு பேசிக்கிட்டே இருக்க. யாரும் இல்லாத ஒரு அனாதையா வீதியில நின்னப்ப உனக்கு வாழ்க்கை கொடுத்தவன் நான். என்னோட வாழ பிடிக்கலன்னா எங்கேயாவது போ.
மரியாதையா பேசுங்க.
கொத்தடி வாய. திரும்ப ஒரு வார்த்தை பேசின நடக்கிறதே வேற. சீ, பொம்பளையா நீ ராட்சசி.
ஓ அல்லா, அப்புறம் என்னாச்சு?
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நான் அவகிட்ட மன்னிப்பு கேட்டேன். தம்மேலேயும் தப்பு இருக்குன்னு சொன்னா. அப்புறம் ரெண்டு பேரும் மறந்துட்டோம்.
இல்ல ஜாபீர், இல்ல, அவ அதை மறந்திருக்க மாட்டா. சல்மா வாழ்க்கையில அது நிரந்தரமான வலியா அவளை அறுத்துக்கிட்டே இருக்கும்.
சாரி, லேட்டா போச்சு.
No problem. Hmm. Now you look good and fresh, eh?
Thank you for everything.
Thanks for what?
என்னோட வாழ்க்கையை திருப்பி தந்ததுக்கு
This is the girl I want to see. வாடி போயிருக்க ஒரு செடிக்கு தண்ணி ஊத்துனா அது எப்படி செழின்னு செழிப்பா இருக்குமோ அப்படி இருக்கிற.
thank you again.
சரி, வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஹாப்பியா?
Yes, very very happy.
ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோ சல்மா. இப்படி வாழ முடியாம போச்சேன்னு ஆதங்கப்படுறதுல அர்த்தமே இல்லை. பயணம் போறோம், வாகனம் பிரேக் டவுன் ஆகுது, அடுத்ததான் வர்ற வாகனத்துல ஏறி போய்கிட்டே இருக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். இதுதான் விதின்னு பாதையிலே நின்னுக்கிட்டா அது முட்டாள்தனம். எல்லாத்தையும் தைரியமா கடந்து போய்கிட்டே இரு, புரியுதா? நான் சொல்றபடி வாழ்ந்துதான் பாரேன்.
நம்ம சமூகம் பழி சொல்லாதா?
சல்மா, நாம இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கிறது கனடாவுலங்கிறத மறந்துட்டியா? இங்க எல்லாம் பொண்ணுங்க ரொம்ப ஸ்மார்ட், எல்லாத்தையும் ஓப்பனா பேசிக்கிறாங்க, முடிவு பண்ணிக்கிறாங்க. வாழ்க்கையை பார்த்து பயப்படுறதே இல்லை. நீண்ட காலத்து பொண்ணு. வாழ நினைச்சா வாழலாம், வழியா இல்ல பூமியிலன்னு ஒரு பாட்டு கூட இருக்க. உங்க ரெண்டு பேருக்கும் ஒட்டவே ஒட்டாது, ஒட்ட முடியாது. வயசு வித்தியாசம் அப்படி.
நான் வீட்டுக்கு போகணும், ப்ளீஸ்.
போ போ, பிரச்சனை இல்ல. ஆறாமற அமர்ந்து ஒரு முடிவுக்கு வா.
வா ஜாபீர்.
கால் பண்ணிருந்தீங்க?
ஆமா, ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்லுங்க.
கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
It's okay.
ம், இத பாரு, யாரோ என் போனுக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்க.
ரொம்ப சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்கா இல்ல? சல்மா இவ்வளவு சந்தோஷமா சிரிக்கிறத நான் பார்த்ததே இல்ல தாத்தா.
யார் இவன்? தெரிஞ்சவனா?
சல்மாவோட கூட படிச்சவன், பேரு ஷாக்கிர்.
அப்போ உன் பிரச்சனைக்கு இவன் தான் காரணமா?
தெரியல.
பேசி பார்க்கவா?
வேண்டாம் தாத்தா, என்ன மாதிரியான ரிலேஷன்ஷிப்னு தெரியல. எப்படியும் ஒரு நாளைக்கு வெளியே வந்துதான் தீரணும்.
அந்த ரெஸ்டாரண்ட் மேனேஜர் எனக்கு தெரிஞ்சவர். அடிக்கடி அவங்க சந்திக்கிறதா சொல்றாரு. வேணுமுன்னா அவங்க பேசிக்கிறத ரெக்கார்ட் பண்ணி தரலாம்னு சொல்றாரு.
அதெல்லாம் வேண்டாம் தாத்தா. அவக்கு நான் எதுல குறை வச்சேன் புரியல தாத்தா, புரியல.
வாமா. ஏ ஓகே ஓகே, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். முதல்ல உட்காரு, உட்காருமா.
என்னால முடியல மதினி.
முதல்ல இந்த ட்ரிங்க்ஸை குடி. Calm down, calm down. யார் வாழ்க்கையில தான் பிரச்சனை இல்லை,
ஜாபீர் சார் வீட்டுக்கு வந்து ரெண்டு நாளாச்சு.
இங்கே தான் இருக்கான்.
கொஞ்ச நாளா எங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை கிடையாது.
கேட்டேன், உன்னை பார்க்குற தைரியம் அவனுக்கு இல்லைன்னு சொன்னான். சல்மா, உன்னை காயப்படுத்துறது என் நோக்கம் இல்லைம்மா.
ஆ,
இந்த போற பாரு. அம்மா, இவன் யாரு?
ஷாக்கிர் என் கூட படிச்சவன்.
அதை தாண்டின உறவு ஏதாவது இருக்கா சொல்லுமா, பேசி தீர்த்துக்கலாம்.
ஸ்ரீலங்கால இருந்தப்போ கல்யாணம் பண்ணிக்கிற முடிவோட தான் இருந்தோம்.
ஓகே
அப்புறம் தான் திடீர்னு ஷாக்கிர் கனடாவுக்கு வந்தார்.
ஓகே,
அப்புறம் உமா பாப்பாவோட மரணம் எல்லாமே சேர்ந்து ஜாபீர் சாருக்கு வாழ்க்கைப்பட நிர்பந்தம்.
விருப்பம் இல்லைன்னா சொல்லியிருக்கலாமேம்மா.
சொன்னேன், யாரும் கேட்கல. பெரியவங்களா சேர்ந்து முடிவுக்கு வந்தாங்க. மூணு மாசத்துக்குள்ள குவார்டர்ஸை விட்டு போகணும்னு சொல்லிட்டாங்க. சொந்தக்காரங்களும் கையை விரிச்சுட்டாங்க. என்ன செய்யணும்னு புரியல. சாட்சி கிட்ட சொன்னேன், காலத்தோட எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க.
ஜாபீர் சேர என்னால கணவனா ஏத்துக்க முடியல மதினி. கணவங்கிற உறவை விட சாருங்கிற உறவு தான் மேலோங்கி நின்னுது. எவ்வளவு தான் ட்ரை பண்ணி பார்த்தாலும் அந்த நினைவிலிருந்து விடுபட முடியல.
அப்படின்னா இத்தனை வருஷமா வாழ்ந்தது
போலி வாழ்க்கை, ஊர் உலகத்துக்காக வாழ்ந்தது.
என்னம்மா இது? உன்னையே நீ ஏமாத்திக்கிட்டு வாழ்ந்திருக்கியே.
அவர் ஒரு தங்கமான மனுஷர் மதினி. ஆனா அவரை என்னால ஒரு கணவனா நினைக்க முடியல.
சரி, இப்ப என்ன முடிவுல இருக்க?
வாழ்க்கை ரெண்டு பேருக்குமே சந்தோஷத்தை கொடுக்கலைன்னா அந்த வாழ்க்கையில எந்த அர்த்தமும் இல்லை மதினி. போலித்தனமா வாழ்றதை விட
வாழ்றதை விட
பிரிஞ்சுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
குழந்தைங்க
அவங்களுக்கு என்னை விட அவர் ஒரு தங்கமான தகப்பனா இருப்பார். என் முடிவு அவர்கிட்ட சொல்லிடுங்க. உங்களை நான் என் தாயா மதிக்கிறேன். இதான் முடிகிற வரைக்கும் எங்க வீட்டிலேயே என் குழந்தைங்களோட வாழ்றதுக்கு சார்கிட்ட நீங்க தான் பெர்மிஷன் வாங்கி தரணும். அவர் வாழ்க்கையில ஏற்பட்ட எல்லா துயரங்களுக்கும் என்ன மன்னிச்சிட சொல்லுங்க. கொஞ்ச காலத்துக்கு அவர் உங்க கூட இருக்கட்டும். எனக்கு வேற வழி தெரியல மதினி.
அழாதே, நோ ப்ராப்ளம், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். ஜபீர் எங்க வீட்டுல இருக்கட்டும்.
Thank you Madani, thank you.
ரெண்டு பேர் வாழ்க்கைக்கும் தலாக்கு ஒரு விடிவை தருமுன்னா அதை பத்தி யோசிச்சு பார்க்கறதுல தவறு எதுவும் இருக்கிறதா நான் நினைக்கலம்மா. சல்மா, எதுக்கும் உன் முடிவை பத்தி திரும்பவும் பல தடவை யோசிச்சு பாரு. ஆ?
ஒரு கூட்டுக்கிளைகள் தனித்தனியாக பிரிகின்றன. காலங்கள் கனவுகளாய் கடந்து போகின்றன. சம்ஸ் ஹை ஸ்கூல் போகின்றான். ஷஃபியா மதரசாவுக்கு ஹாஃபிலா கோர்ஸுக்கு ஹாஸ்டலுக்கு போய்விட்டாள். தனித்தனியாக வாழக் கற்றுக்கொண்டு விட்டார்கள். ஜாபீர் சல் ஆன்லைனில் மேத்ஸ் கிளாஸ் ஆரம்பித்து நன்றாக போய்க் கொண்டிருக்கின்றது. ஷாக்கீர் சல்மா கல்யாண போட்டோ ஃபேஸ்புக்கில் வருகிறது. சல்மா இப்பொழுது ஒரு லீடிங் லோயர். இரண்டாவது திருமணத்தின் மூலம் இரண்டு வயது மகள் இருக்கின்றாள். அவரவர் வழியில் அவரவர் பயணிக்கிறார்கள். பாகம் ஒன்று நிறைவு பெறுகிறது. அடுத்த வாரமும் தொடரும்.
எம் அஷ்ரப்கான் எழுதிய பாதை மாறிய பயணங்கள் நாடகத்தின் முதலாவது அங்கம் கேட்டீர்கள். இதன் இரண்டாம் அங்கம் அடுத்த வாரம் தொடரும். இன்றைய அங்கத்தில் கதை மாந்தர்களாக பங்கெடுத்தோர் Jafir M S Abdul Latheef, Shakir Junaid M Haris, மகன் ஷம்ஸ், ஷாமில் ஷாகிர், சல்மா ஃபுர்கான் பி இஃப்திகார், சகோதரி அஸ்மா நூர்ஜஹான் மர்சூக், கதை குரல் அகமது எம் நசீர்.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை. நேரம் எட்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம்.